வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதி கண்டுபிடிப்பு. சர்வதேச நீதி கோரி பிரித்தானியாவில் போராட்டம். கருணாவின் நெருங்கிய சகா இனிய பாரதி கைது. ராஜபக்ஷ ஆதரவாளர்கள் மீது தீவிரமடையும் அழுத்தங்கள். ரா சம்பந்தனின் ஓராண்டு பூர்த்தி இன்று. திருகோணமலையில் இடம்பெற்ற நினைவஞ்சலி நிகழ்வு. தென் மாகாணம் முழுவதும் விசேட சுற்றி வளைப்பு. நானூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் கைதானதாக கூறும் ஸ்ரீலங்கா காவல்துறை. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தீவிரமடையும் முறுகல். நிர்வாக குழுவிலிருந்து அன்புமணியை நீக்கிய ராமதாஸ். பிரிக்ஸ் மாநாட்டை தவிர்த்த சீன ரஷ்ய ஜனாதிபதிகள். டிரம்பின் புதிய வரி குறித்து விவாதிக்கப்படலாம் என தகவல். இனி விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாவது கட்ட அகழ்வில் இன்றைய பன்னிரண்டாவது நாளில் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இன்று வரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டதுடன் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணியில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் பகுதிக்கு அருகாமையில் ஆளில்லா விமானங்கள் மூலம் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் கடந்த நான்காம் திகதி தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையிலான குழுவினால் இந்த அகழ்வு பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சில பொருட்கள் சான்றுகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதியை வலியுறுத்தி பிரித்தானியாவில் உள்ள ஸ்ரீலங்கா உயர் ஸ்தானிகராலயம் முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழீழ சுயர் நிர்ணய அமைப்பு மற்றும் தமிழ் அமைப்புகளும் இணைந்து இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளன.
செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடனான மனித புதைகுழி அகழ்வை வலியுறுத்தியும் பிரித்தானியாவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் செம்மணி பகுதியில் உள்ள மனித புதைகுழிகள் அகலப்பட்டுள்ள போதிலும் அது குறித்த மர்மம் இருள் சூழ்ந்ததாகவே காணப்படுவதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இன வலிப்பிற்கு ஆதாரமான இந்த குற்றச் செயல்களுக்கான காரணமோ அதற்கு அதிகாரம் வழங்கிய தரப்புகள் யார் என்பதோ மீளவும் இதுபோன்ற மனித புதைகுழிகள் உருவாக்கப்படாது என்பதற்கான பொறுப்புக்கூறலோ இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்ட நிலையில் அவரது கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். செம்மணி மாத்திரமல்லாது வடக்கு கிழக்கில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கவனத்தை ஈர்க்கும் முகமாக இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் அதிகளவில் பிரித்தானிய வாழ் ஈழத்தமிழர்கள் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவரும் கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரனின் நெருங்கிய சகாவுமான இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் இன்று காலை ஐந்து முப்பது அளவில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் முனைக்காடு பகுதியில் வைத்து இனிய பாரதி என அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் கைது செய்யப்பட்டுள்ளார். முனைக்காடு பகுதியில் இனிய பாரதி தங்கியிருந்த பிரதேசத்தை இன்று அதிகாலை சுற்றி வளைத்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்துள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தனை படுகொலை செய்தமை, இளைஞர் யுவதிகளை கடத்தி காணாமல் ஆக்கியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் தொடர்பான விசாரணைகளின் ஒரு பகுதியாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரான இனிய பாரதி யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக செயற்பட்டிருந்தார்.
Sri Lanka வின் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றுள்ளன. அந்த வகையில் திருகோணமலை குளக்கோட்டான் மண்டபத்தில் இடம்பெற்ற பிரதான நினைவஞ்சலி நிகழ்வில் ரா சம்பந்தனுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் அரசியலில் தமிழ் மக்களை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பிரதிநிதித்துவப்படுத்திய மூத்த அரசியல்வாதியும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவருமான இரா சம்பந்தன் மறைந்து இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகின்றது. இதனை முன்னிட்டு தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் நினைவஞ்சலி நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் கோதாசன், திருகோணமலை மாநகர சபை முதல்வர் க செல்வராஜா, பட்டணமும் சூழலும் பிரதேச சபையின் தவிசாளர் வே சுரேஷ்குமார், மூதூர் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகலாதன், வெருகல் பிரதேச சபையின் தவிசாளர் கருணாநிதி உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இரா சம்பந்தனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
தென் மாகாணத்தில் நடத்தப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நானூற்று ஐம்பத்தேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி, மாத்தறை மற்றும் எல்பிட்டிய காவல் பிரிவுகளில் நேற்றிரவு ஏழு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை இந்த சோதனை நடத்தப்பட்டதாக Sri Lanka காவல்துறை தெரிவித்துள்ளது.
Sri Lanka காவல்துறையினர், விசேட அதிரடிப்படை, ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படை வீரர்கள் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் தென் மாகாணத்தில் கூட்டு சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த நடவடிக்கையின் போது மொத்தம் மூவாயிரத்து இருநூற்று எண்பத்தி எட்டு நபர்களும் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஐந்து வாகனங்களும் சோதனை செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளதுடன் எழுபத்தி ஏழு வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
மேலும் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் அறுபத்தி ஆறு பேர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் sri lanka காவல்துறை மேலும் கூறியுள்ளது.
இந்திய பெருங்கடலில் தமது நாட்டின் முக்கிய பங்காளியாக sri lanka இருப்பதாக ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவிற்கான ஆஸ்திரேலியாவின் புதிய உயர்ஸ்தானிகர் நியமனம் தொடர்பான அறிவிப்பில் ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் பென்னி போங் இதனை கூறியுள்ளார்.
இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வலுவான சமூக இணைப்புகள், நீண்டகால அபிவிருத்தி கூட்டாண்மை, வளர்ந்து வரும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகள், அமைதியான, நிலையான மற்றும் வளமான இந்திய பெருங்கடல் பிராந்தியத்திற்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என பென்னி வாங் கூறியுள்ளார். நாடு கடந்த குற்றம், பிராந்திய கடல்சார் பாதுகாப்பு மற்றும் ஆட்கடத்தல் உள்ளிட்ட பகிரப்பட்ட பிராந்திய மற்றும் உலகளாவிய சவால்களுக்கு நடைமுறை தீர்வுகளை கண்டறிய ஆஸ்திரேலியாவும் ஸ்ரீலங்காவும் நெருக்கமாக இணைந்து செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாடுகளும் வலுவான மக்களுக்கு இடையேயான உறவுகளை பகிர்ந்து கொள்வதாக கூறியுள்ள பென்னி வாங், ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை கொண்ட ஆஸ்திரேலியாவின் இலங்கை சமூகம் தமது நாட்டின் பன்முக கலாசார சமூகத்திற்கு ஒரு முக்கியமான மற்றும் மதிப்புமிக்க பங்களிப்பை வழங்குவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இலங்கையில் ஆஸ்திரேலியாவின் நலன்களை முன்னேற்றுவதற்கு ஆற்றிய பங்களிப்புகளுக்காக பதவி விலகும் உயர் ஸ்தானிகர் பால் ஸ்டீபன்ஸிற்கு அவர் நன்றி தெரிவித்தார். அத்துடன் ஸ்ரீலங்காவிற்கான ஆஸ்திரேலியாவின் புதிய உயர்ஸ்தானிகராக மேத்யூ டக்வோர்த் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆஸ்திரேலிய வெளி விவகார அமைச்சு அறிவித்துள்ளது. வெளி விவகார மற்றும் வர்த்தகத்துறையில் நிபுணத்துவம் மிக்க மேத்யூ டக்வோர்த் அண்மையில் அமெரிக்க வர்த்தக பணிக்குழுவின் உதவி செயலாளராகவும் ஆஸ்திரேலியா ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் பிரதி தலைமை பேச்சுவார்த்தையாளராகவும் செயற்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சி அளிப்பதாக தென்னிந்திய நடிகரும் ஈழத்தமிழர் பிரச்சினையில் தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவருமான சு சத்யராஜ் தெரிவித்துள்ளார். இந்த மனித எலும்புக்கூடுகளை பார்க்கும் போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் இருக்கிறது எனவும் அவர் கூறியுள்ளார்.
sri lanka இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து எலும்புக்கூடுகளும் தமிழர்களுடையதே என்பதே தமது ஆணித்தரமான கருத்து என சு சத்யராஜ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த மயானத்தில் கடந்த காலத்தில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவே தவிர புதைக்கப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளதும் பெரியவர்களதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சத்யராஜ் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருப்பது கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். இந்த செயல்களை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது எனவும் அதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கே இந்த பிரச்சினையை கொண்டு செல்ல வேண்டும் எனவும் சத்யராஜ் வலியுறுத்தியுள்ளார். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தினதும் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அதற்கு தமிழர்களாகிய அனைவரும் பாடுபட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த விடயமாக கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் எனவும் சத்யராஜ் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஏன்னா யுத்த காலத்தில் அந்த பகுதி சிங்கள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக சொல்லப்படுது. அப்புறம் அது அங்கே வந்து எரிக்கத்தான் செய்வாங்களாம், புதைக்க புதைக்க மாட்டாங்க போல் இருக்குது. அதில் ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து ஒரு அம்மா வந்து மகனை அணைச்சபடி ஒரு ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்குது. ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் புத்தக பையோட புதைக்கப்பட்டிருக்கிறான், இறந்து போய் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கூட மனிதாயமற்ற செயலாக இருக்குது. இதை வந்து இதை செஞ்சவங்க கிட்டேயே போய் நீதி கேட்டோம்னா கிடைக்காது. அதனால சர்வதேச நீதிமன்றத்தில் தான் இதை கொண்டு போகணும்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழுவிலிருந்து கட்சியின் தலைவரும் தனது புதல்வருமான அன்புமணியை நீக்கி வைத்தியர் ராமதாஸ் இன்று உத்தரவிட்டார். இருபத்தொரு பேர் கொண்ட புதிய பொறுப்பாளர் பட்டியலையும் அவர் இன்று வெளியிட்டமை தந்தை மற்றும் மகனுக்கிடையில் மோதல் தீவிரமடைந்துள்ளதை காட்டுவதாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் நீடிக்கும் உட்கட்சி மோதல் தீவிரமடைந்துள்ளது. தந்தை மகனுக்கிடையே மோதல் நிலவி வரும் நிலையில் இருதரப்பினரும் மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனிடையே அன்புமணி தரப்பு நிர்வாகிகளை ராமதாஸ் நீக்கி வருவதுடன் புதிய நிர்வாக குழு உறுப்பினர்களையும் அறிவித்துள்ளார். இதில் வைத்தியர் ராமதாஸ், பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, சிவபிரகாசம், பூதா அருள்மொழி, தீரன், திருக்கச்சூர் ஆறுமுகம், ஏ கே மூர்த்தி, முரளி சங்கர், சையது மன்சூர் உசேன், துரை கவுண்டர், அருள் நெடுங்கீரன், கவிஞர் ஜெயபாஸ்கரன், முத்துக்குமரன், வைத்தியலிங்கம், அன்பழகன், பரந்தாமன், மா க ஸ்டாலின், கரூர் பாஸ்கரன், சுயாதா கருணாகரன், சரவணன் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இதனிடையே புதிய நிர்வாக குழுவினருடன் பாமக நிறுவனர் தலைவர் வைத்தியர் ராமதாஸ் ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் எதிர்வரும் எட்டாம் தேதி மாநில செயற்குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓமந்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்த செயற்குழு கூட்டத்தை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. பாமகவில் அன்புமணி ஆதரவாளர்களை வைத்தியர் ராமதாஸ் நீக்கி வருவதும் அவர்களுக்கு அன்புமணி மீண்டும் பதவி வழங்கி வருவதும் நிர்வாகிகளிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றது. பிரேசிலில் நடைபெறும் பிரிக்ஸ் மாநாட்டில் ரஷ்யா மற்றும் சீன ஜனாதிபதிகள் பங்கேற்க மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய வரி கொள்கைகளுக்கு மத்தியில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது.
பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள பெரும்பாலும் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் மாநாடு பிரேசிலின் ரியோடி ஜென்ரோவில் நடைபெறுகின்றது. மேற்குலக நாடுகளின் ஆதிக்கம் தொடர்பான தீவிர கரிசனைக்கு மத்தியில் நாடுகளுக்கிடையில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. பிரிக்ஸ் அமைப்பின் முதலாவது மாநாடு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றதுடன் இதில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றிருந்தனர். இதன் பின்னர் Egypt, Ethiopia, Indonesia, Iran, Saudi Arabia மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய நாடுகள் இணைந்து கொண்டன. அத்துடன் மூலோபாய பங்காளர்களாக பெல்ரூஸ், கியூபா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன.
எனினும் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய பின்னர் முதல் முறையாக இந்த முறை மாநாட்டை அவர் தவிர்த்துக் கொண்டுள்ளார். ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிற்கு பதிலாக பிரதமர் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. இந்த குறிப்பிடத்தக்க அரசியல் தலைவர்கள் இந்த மாநாட்டை தவிர்த்துள்ளமை இந்த அமைப்பின் ஒற்றுமை மற்றும் செல்வாக்கை கேள்விக்குட்படுத்தியுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதி கண்டுபிடிப்பு. சர்வதேச நீதி கோரி பிரித்தானியாவில் போராட்டம். கருணாவின் நெருங்கிய சகா இனிய பாரதி கைது. ராஜபக்ஷ ஆதரவாளர்கள் மீது தீவிரமடையும் அழுத்தங்கள். ரா சம்பந்தனின் ஓராண்டு பூர்த்தி இன்று. திருகோணமலையில் இடம்பெற்ற நினைவஞ்சலி நிகழ்வு. தென் மாகாணம் முழுவதும் விசேட சுற்றி வளைப்பு. நானூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் கைதானதாக கூறும் ஸ்ரீலங்கா காவல்துறை. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தீவிரமடையும் முறுகல். நிர்வாக குழுவிலிருந்து அன்புமணியை நீக்கிய ராமதாஸ். பிரிக்ஸ் மாநாட்டை தவிர்த்த சீன ரஷ்ய ஜனாதிபதிகள். டிரம்பின் புதிய வரி குறித்து விவாதிக்கப்படலாம் என தகவல். இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.